ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த டேபிள் ஒன்று இருக்குது எங்கள் வீட்டில். அந்த டேபிளை எப்படி க்ளீன் பண்ணுறேங்கிற வீடியோவை பார்க்கலாம். டேபிள் வந்து ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு இருக்குது. அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து மேலே இருக்க பொருளெல்லாம் கீழே எடுத்து போட்டுடுறேன். போட்டுட்டு க்ளீன் பண்ணால் தான் க்ளீனாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து ஒன்று கொண்டு அதில் வைக்க எப்போவுமே கஜ கஜன்னு ஆகிடுது. க்ளீன் பண்ணால் ஒரு 10 நாள் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுவேன். அது வந்து க்ளீன் பண்ணால் கொஞ்சம் க்ளீனாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த தடவை நான் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகிடுச்சி. நான் ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணல, கரெக்டாக ஒரு மாதம் ஆகிடுச்சி. அதனால் இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம். விநாயகர் சதுர்த்தி வேறு வருது. செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணேன், அதில் இப்போ இதையும் க்ளீன் பண்ணிடலாம்னு க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து போட்டுடுறேன் கீழே. முதல்ல எல்லாத்தையும் கீழே க்ளீனாக எடுத்து போட்டு தொடச்சா தான் க்ளீனாக இருக்கும். அப்போ தான் நமக்கு க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் செல்ஃபாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாம் முதல்ல எடுத்து கீழே போட்டுருங்க. கீழே போட்டு அந்த இடத்த எம்டி பிளேஸ் ஆக்கிட்டோம்னா நல்லா தொடச்சி எடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால் அதை எல்லாத்தையும் எடுத்து முதல்ல கீழே வச்சிடுறேன் பாருங்கள். ஆனால் எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து வைங்க, பொருளெல்லாம் ஏதோ உடஞ்சிராமல் இருக்கிற மாதிரி சேஃபாகவே வைங்க. எல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். ஆனால் தேவையில்லாத பொருளையும் நிறையா இருக்குது. அதையும் எடுத்தால் எல்லாமே ஓரம் கட்டிடலான்ட்டு இருக்கிறேன். எப்போவுமே எதுனாலும் எப்படினாலும் தேவையில்லாத பொருள் நிறைய சேர்ந்துருது. நம்ம வந்து 10 நாளைக்கு ஒருக்கா 15 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணால் கூட சேர்ந்துருது. பாருங்கள் எவ்வளோ பொருள் இருக்குன்னு பாருங்கள். க்ளீன் பண்ண போகிறேன். முதல்ல அந்த பேப்பரை எடுத்துகிட்டு நல்லா தூசி நல்லா தொடச்சி விட்டுக்கலாம் ஒரு ப்ரெஸ்ஸை வச்சு. அந்த பேப்பரை எடுத்துடுறேன். அழுக்காக இருக்குது ரொம்ப அந்த பேப்பரு, அதனால் அதை எடுத்துட்டேன். செம தூசி இருக்குது பாருங்கள், எவ்வளோ தூசி. ஒரு மாதம் ஆகிடுச்சுனால செம்மையாக தூசி இருக்குது. எப்பவுமே அப்பப்போ க்ளீன் பண்ணால் தான் க்ளீனாக இருக்குது, இல்லாட்டி தூசி ஆகிடுது. எப்படி தான் நம்ம சாத்தி வச்சாலுமே தூசி வந்துடுது. எங்கேருந்தா வரும்னு தெரில. அந்த பேப்பர் எடுத்ததுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் டேபிள். 2 பேப்பர் போட்டுடுறேன் முதல்ல. எப்போவுமே வந்து காலண்டர் நமக்கு ஒரு மந்த்லி காலண்டர் முடியுது பார்த்தீங்களா? அந்த மந்த்லி காலண்டர் முடிஞ்சு தான் வருஷந்தோறும் நம்ம அதை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம செல்ஃபு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த செல்ஃபுக்கெல்லாம் இது போட்டோம்னா தூசி கொஞ்சம் அதிகமாக ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கா அதை லைட்டாக தொடச்சி விட்டாலே அந்த பளபளன்னு இருக்கும் பேப்பரு. எப்பவுமே அழுக்காக இருந்த மாதிரி இருக்காது. இங்கே எப்படி பாருங்கள், நான் அந்த காலண்டர் பேப்பர் தான் எப்போவுமே போடுவேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மந்த்லி காலண்டர் உள்ள பேப்பரு பாருங்கள். எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அந்த மாத்திரை பாட்டெல்லாம் ஒரு ட்ரேயில் போட்டிருக்கேன். வாட்ச் ஒரு ட்ரேயில் போட்டிருக்கேன். அப்புறம் குபேரன் பொம்மை ஒன்று, அந்த கிஃப்டாக வந்த பொருள்லாம் இருக்குது. இது க்ளீனாக இருக்கா பாருங்களா. இப்போ அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்து எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
நிறைய பொருளெல்லாம் கழிச்சிட்டேன், அதனால் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. பொருளே பார்க்கவே க்ளீனாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே நம்ம க்ளீன் பண்ணால் தான் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கு, க்ளீனாகவும் இருக்குது, மனசுக்கும் திருப்தியாக இருக்குது. பெண்ணெல்லாம் ஒரு டம்ளர் எடுத்து அதில் போட்டு வச்சுருக்கேன். அது வேஸ்ட்டான டம்ளர் தான். பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். பாய்.